Hi மக்களே, நலமா? இந்த முறை நாம கேட்க போறது அப்படி இந்த கதையில என்ன இல்லை என கேட்க தூண்டும் அளவு அதிசயங்களையும் அற்புதங்களையும் கொண்ட மீண்டு வந்த சிலையே மீண்டும் வந்த சிலையே கதை தாங்க. காதலும் உண்டு, மோதலும் உண்டு, காதலோடு கூடிய காமமும் உண்டு, ஆத்திகமும் உண்டு, நாஸ்திகமும் உண்டு, சூழ்ச்சியும் உண்டு, சூழ்ச்சியை முறியடிக்கும் சூட்சமும் உண்டு, கள்வனும் உண்டு, கள்வனையே கொள்ளை கொண்ட காரிகையும் உண்டு, பறைசாற்றும் வீரமும் உண்டு, குடிப்பிடிக்கும் கொள்ளைக்காரனும் உண்டு, புதையலும் உண்டு, புதையல் புதைந்து போன பூர்வீகமும் உண்டு, கடத்தல்காரனும் உண்டு, காக்கும் காவலனும் உண்டு. என்ன இந்த முறை பில்டப் எல்லாம் ஓவரா இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? அதுக்கும் காரணம் உண்டு மக்களே. நம் மனதுக்குள் எப்போதும் முரண்டி கொண்டே இருக்கும் யூகிக்க முடியாத பல விஷயங்கள் மற்றும் யூகிக்க முடிந்த சில விஷயங்கள் என சுவாரஸ்யமாக நகரும் கதையின் போக்கு. அன்று ராணியாக திருத்தலம் கட்ட சபதம் பூண்டவள் இன்று அகழ்வு ஆராய்ச்சி செய்யும் நாத்திகவாதியாக பிறப்பெடுத்தது ஏன்? அன்று கள்வனாக நிழலை கொண்டு நிஜத்திடம் காதல் சொன்னவன் இன்று இறை நம்பிக்கை கொண்ட காவலனாக பிறப்பெடுத்தது ஏன்? முன்ஜென்ம பந்தத்தை பேசாமலே பரிமாறிக்கொள்ளும் காதலின் ஆழத்தை காட்டும் அழைப்புகள். யார் ஒருவனுக்காக பெண்ணவள் மாறி நின்றாளோ அவனையே எதிவாதம் புரிய வைத்து கேள்வியும் பதிலுமாய் விஸ்வரூபம் எடுக்க வைத்தது எப்படி? தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்னும் மாதிரி தொல்லியல் துறை முதல் சிலை கடத்தல் வரை நீண்டு கிடக்கும் ஆராய்ச்சி, சதிகள், சூழ்ச்சிகள் மற்றும் விதியின் விளைவால் மண்ணுக்குள் அடைப்பட்ட சிலை மீண்டும் எவ்வாறு வெளிவந்தது? இந்த கதை கருவுடன் பிணைந்த சிலை யாருடையது? இந்த கேள்விக்கான பதில் காணும் நோக்கத்துடன் கதையில் வரும் தொலைந்த சிலையின் பயணம் ஆரவாரமாக ஆரம்பிக்கிறது. அறிவையும் வீரத்தையும் விறுவிறுப்பு குறையாமல் வெளிப்படுத்தும் காட்சிகள், கடமைக்காக காதலை தள்ளி வைக்கும் தியாகம், துரோகத்துக்கும் வன்மத்துக்கும் கிடைத்த தண்டனைகள் என விறுவிறுப்பாகவும் ஒரு காப்பிய தலைவியை மையமாக கொண்டு நகரும் கதை. ஆட என்னங்க, டீசலையே இப்படி பிரமிச்சு போனா எப்படி? சீக்கிரம் கதை கேட்க தயாராகுங்க மக்களே. Stay tuned for more updates on மீண்டு வந்த சிலையே at Anjana Subi Tamil audio novels channel.